இருந்தீங்களா?
எந்த உண்ணியமாவும் இல்லைங்க.
இங்க வாவேன், நான் கண்டுபிடிச்சு போறேன் சாதாரண ஆளா? இங்க வா, திரும்ப இந்த மூத்திரக்க வச்சு வருதடி பாதகத்தி மாலை.
ஏ அது முகந்து வச்சு
அது என்னைக்கு துவச்சிச்சு ட்ரெஸ் எல்லாம்.
உங்களை பார்த்து உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
நாங்க பாடி சித்தபாய்
போங்க. காதலை
கீந்து போகும்.
அவங்க தான் போவோம் நாங்க.
அவன் சொல்லுவேன், அவன் மொட்டை.
காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூட இணைந்து ஆனந்தம் காதல் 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 வைபோகமே காணோ நன்னாளில்
காணும் இந்நாளிலே வானில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் ஆடி வருது, ஆனந்த பண்பாடுது.
கோடை காலத்து பெண்கள் குளிரும் வாடை காலத்து கூட விளையாடல் கூட காலம் பாட மலை நீயும் என் கையிலா பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்தா கதகதப்பு துடி துடி
காதல் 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 வைபோகமே
காணோ நன்னாளிலே
வானில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் ஆனந்த பண்பாடுது.
எண்ணம் என்னென்று வண்ணம் இளமை பொன்னென்று விண்ணம் எங்கோ ஆனந்தராகம் அனுமோகம் யோகம் மேகலை பாடிட ராகம் ராகங்கள் பாடிடும் தேகம் தேகத்தை மூடிய கைய சுரண்டாரு, இப்படி கைய சுரண்டாரு.
எதை அப்ப மட்டும் புருஷன் நீ கட்டி ஏறி போன, அப்ப புடுங்குவா இல்லை அப்புறம்? ஆ, அப்ப மட்டும்
அத்தி
நான் போய் ப்ரோ.
ஏய் ராதா, கையை சொன்ன வெட்டி விடு.
நகைச்சுவை நடிகர் மருதமணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை ஒருத்தி கௌரவிக்கப்படுகின்றது.
அவன் திருந்த மாட்டியா? போ, துண்டு ஓடாதீங்க. என்ன ப்ரோ?
கமாக்கரை கணாத்தா பாட்டை பாடியதற்காக ஆப்பனூர் சேர்ந்த குஞ்சி முனிசாமி நூறு ரூபாயை, காதல் மன்னன் கே தங்கப்பாண்டியன் டிஎன்எஸ் டிரைவர் அவர்கள் நூறு ரூபாயை அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். மற்றும் ஆர்மினிஸ்ட் ரத்தினப்பா அவர்களுக்கு பெரியகுடி ஆப்பனூர் எம்எம்எஸ் முருகன் இருப்பு ஜெகதாபட்டினம் இரநூறு ரூபாயும், ஆப்பனூர் ஹரிநாதபுரம் எஸ் ராமபாண்டியன் பைனான்சி அவர்கள் நூறு ரூபாயையும் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பு வழங்கிய அன்புள்ளங்கள் அனைவருக்கும் கலைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய இந்த ஆப்பனூர் கிராமத்தர்களுக்கும் முக்குள மாமணிகளுக்கும் என் சார்பாகவும் எனது தந்தை அழகு அவர்கள் சார்பாகவும் எனது அருமை தம்பி எம்கேஆர் அன்பாலயத்தின் நிறுவனர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, தம்பி மகேஷ் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
கோட்டை ஆஹா, பெரிய குடியா? அவர் நம்ம கோட்டை போட்டு இருக்காப்புல அவர் முருகன் முருகன்
ஐயா ஐயா திருந்த மாட்டாங்க ஐயா. இங்கிட்டு வாடா, அடிக்க போறாங்க ப்ரோ.
வாடா.
ஆர்மினிஸ்ட் ரத்தினப்பா அவர்களுக்கு ஆப்பனூர் ஹரிநாதபுரம் தர்மர் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பளிப்பு வழங்கிய அண்ணா அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி.